போகிற போக்கிலே நம்முடைய முனைவர் குறித்து ஒரு பொருளாதார ரீதியாக எப்படி கருத்துக்களை மிக ஜனரஞ்சகமான முறையிலே எடுத்துச் செல்பவர் என்று நம்முடைய தம்பி அவர்கள் குறிப்பிட்டு சொன்னார். மிக முக்கியமாக அவரை பற்றி, பேராசிரியர் ஜெயரஞ்சனை பற்றி நாம் எதற்காக கொண்டாடுகின்றோம் என்றால், பொருளாதாரத்தை சமூக நீதி கண்ணோட்டத்தோடு பார்க்கின்றவர். அதுதான் மிக முக்கியமான விஷயம். நீங்கள் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தீர்கள், எந்தெந்த வகையிலே மக்களை சென்று சேர்கிறீர்கள் என்று கலைஞர் காலம் தொட்டு இன்றைக்கு இந்தியாவிலேயே தமிழ்நாட்டை ஒரு முன் உதாரண மாநிலமாக நடத்தி காட்டி உயர்த்தி காட்டி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சியின் சாதனை வரை எப்படி அது சமூக நீதிக்கான அடிப்படையாக இருக்கின்றது என்பதை சொல்வதுதான் அவருடைய சிறப்பு. சர்வதேச அளவில் குறிப்பிடத்தக்க பொருளாதார வல்லுநர்களில் ஒருவர் எப்படி என்றால், நாற்பது ஆண்டுகளாக அறுபத்தைந்திற்கும் மேற்பட்ட ஆய்வுப் பணிகள், ஐம்பதற்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை வழங்கி இருக்கின்றார். அவரை அனைவரும் விரும்பி நேசிப்பதன் காரணம், நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது அடித்தட்டு மக்களுக்கானது. அதுதான் கலைஞர் அவருடைய கொள்கை. ஏன் இலவசமாக கேஸ் அடுப்பு அவர் வழங்கினார்? கேஸ் அடுப்பு வழங்குகின்ற அந்த திட்டத்தை கொண்டு வந்த பொழுது அரசு அதிகாரிகள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரிடம் சென்று சொல்கிறார்கள், ஒரு பர்னர் வைத்த அந்த கேஸ் அடுப்பை நாம் தாய்மார்களுக்கு கொடுத்தால் செலவு மிக குறைச்சலாக இருக்கும், நிறைய தாய்மார்களுக்கும் கொடுக்கலாம், ஆகவே அந்த வகையான அடுப்பையே கொடுத்து விடலாமே என்று சொல்கிறார்கள். அதற்கு தலைவர் கலைஞர் சொல்கிறார்களாம், இந்த திட்டத்தை நான் கொண்டு வந்ததே என்னுடைய ஏழை சகோதரிகள் தாய்மார்கள் ஒரு அரை மணி நேரத்திலே ஒரு அடுப்பிலே சோறு மற்றொரு அடுப்பிலே குழம்பு வைத்து விட்டு காலார அவர்கள் அடுத்து வந்து அந்த வண்ண தொலைக்காட்சிகளில் நாட்டு நடப்பை பார்க்க வேண்டும் என்பதுதான். ஏன் பணக்கார பெண்களுக்கு மட்டும் அந்த ஒரு வாய்ப்பு, நம்முடைய தாய்மார்களுக்கு இல்லையா என்றுதான் கொண்டு வருகிறேன். எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை, ஏழை தாய்மார்கள், ஒடுக்கப்பட்ட விளிம்பிலே இருக்கின்ற தாய்மார்களுக்கு இரண்டு பர்னர் வைத்த கேஸ் அடுப்பு தான் வழங்க வேண்டும். பேராசிரியர் அதை மிக அழகாக புரிந்து கொண்டு சொல்பவர். இலவசங்கள் என்று சொல்லப்படுகின்றவற்றை உடைத்து எறிந்து அடித்தட்டு மக்களின் நலன் சார்ந்துதான் பொருளாதார கிராஃப் என்பது உயரும் என்று சொல்பவர். மிக முக்கியமாக நம்முடைய தமிழ்நாட்டின் டீ கடைகளிலும் முடி திருத்தகங்களிலும் பொருளாதாரத்தை பற்றி, திராவிட மாடல் ஆட்சியை பற்றி பேச வைத்த பெருமைக்கு சொந்தக்காரர் நம்முடைய ஜெயரஞ்சன் அவர்கள். இலவசங்கள் என்று சொல்லாதீர்கள், விலையில்லாமல் வழங்கப்படும் நலத்திட்டங்களால் ஏழை மக்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது என்று இங்கு மட்டுமல்ல, உலகிலே இருக்கின்ற பல்வேறு அரங்கங்களில், பல்கலைக்கழகங்களில் அதை தரவுகளோடு நிரூபித்த ஒரு பெருமைக்கு சொந்தக்காரர். திராவிட இயக்கங்களால் குறிப்பாக நம்முடைய தலைவர் கலைஞர் பிற்பாடு இன்றைய ஆட்சியிலே தொழில், கல்வி, பொருளாதாரம், பிற துறைகளில் தமிழ்நாடு பெற்றிருக்கின்ற வளர்ச்சி குறித்து மிக அழகாக விவாதிக்கின்ற, எடுத்துரைக்கின்ற அந்த பொறுமையான அதே சமயம் ஜனரஞ்சகமான மொழியிலே தன்னுடைய விஷயத்தை கொண்டு செல்லுகின்ற பெருமைக்கு சொந்தக்காரர் இன்றைக்கு இந்த கருத்தரங்கத்திலே கலந்து கொள்ள வந்திருப்பது மிகுந்த மகிழ்ச்சி. நம்முடைய செந்தில்வேல் அவர்கள் சத்தியம் தொலைக்காட்சி விவாத நிகழ்ச்சியின் நெறியாளராக பயணத்தை தொடங்கியவர். நிறைய ஊடகங்களிலே பணிபுரிந்திருக்கின்றார். ஆனால் மக்களுக்கு என்று அவரை அடையாளம் காட்டியது ஜல்லிக்கட்டு போராட்டம், நெடுவாசல் போராட்டம் என்று மக்களிடையே மக்களில் ஒருவராக தன்னை அவர் இணைத்து கொண்டு போராடியதுதான். அது மட்டுமல்ல, ஒன்றை மிக குறிப்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டும். சென்னை பெருமழை வெள்ளம் வந்தபொழுது நாம் அனைவரும் எப்படி பாதிப்புக்கு உள்ளானோம் என்று தெரியும். மக்களையெல்லாம் திரட்டி அன்பு பாலம் என்ற பெயரில் பல கோடி ரூபாய் நிவாரணப் பொருட்களை மக்களுக்கு கொண்டு சென்று சேர்த்த பெருமைக்கு சொந்தக்காரர். அதோடு புயலிலே சாய்ந்த மரங்களை மறுபடியும் சீரமைக்கும் வண்ணம் விதைப்பந்துகள் நடும் பணியை முன்னெடுத்து செய்தவர். இவருடைய சிறப்பு பெரியாரிய பார்வையோடு சமூக நீதி கருத்துக்களை இணைத்து தொடர்ந்து ஊடகங்களில் விவாதங்களில் பங்கெடுத்து அந்த எதிரிகளை, குறிப்பாக பாசிச ஒன்றிய பாஜக அதிமுகவினரை திக்குமுக்காடச் செய்வது. மாபெரும் தமிழ்கனவு என்ற பெயரில் நூறு கல்லூரிகளில் ஒரு லட்சம் மாணவர்களை சந்தித்து உரையாடிய பெருமைக்கு சொந்தக்காரர். அவர் இங்கே வந்திருப்பது கூடுதல் சிறப்பு. அவர்கள் உரையாற்றுகின்றார்கள். இரண்டே இரண்டு கருத்துக்கள் தான். என்னை போன்றவருக்கு இந்த மேடை இன்றைக்கு இங்கே கிடைத்திருக்கிறது என்றால் இந்த படிக்கட்டுகளில் கல்வி, பொருளாதாரம், சமூக ரீதியிலான ஒரு மேம்பாடு என்று ஏறி வந்திருக்கிறோம் என்றால் அதற்கான அடித்தளம் அறிவாசான் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, மிக குறிப்பாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் போட்டது. அது தனிப்பட்ட முறையிலே எனது வளர்ச்சி என்றால் ஒட்டுமொத்த சென்னைக்குமான வளர்ச்சி என்பது முத்தமிழறிஞர் எழுபதுகளில் கண்ட கனவு. அதைத்தான் விரிவாக அவர்கள் நம்மிடையே பகிர வந்திருக்கிறார்கள். எல்காட்டை அவர் கொண்டு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில், சிப்காட்டை கொண்டு வந்தது எழுபதில். ஆனால் இன்றைக்கு அந்த சிப்காட்டிலும் எல்காட்டிலும் உட்கார்ந்து கொண்டு சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ் திராவிடம் என்ன செய்தது என்று தட்டச்சு செய்து கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய தலைமுறைக்கு, அவர்களுக்கு அடுத்ததான தலைமுறைக்கு நம்முடைய இயக்கம் செய்த பணியை கொண்டு சென்று சேர்ப்பதுதான் நம்முடைய தலையாய வேலை. வருகின்ற நம்முடைய இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலிலே நாம் முழுக்க இருநூற்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றிக்கனியை பறித்து தலைவருடைய கைகளிலே சமர்ப்பிப்போம் என்ற உறுதியை நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் நம்மிடையே இன்றைக்கு அந்த விதையை விதைத்து அந்த உறுதியை ஏற்கச் செய்வோம் என்று சொல்லி சென்றிருக்கின்றார். அதற்கான அடித்தளமும் தலைவர் கலைஞர் போட்டதுதான். மாநகராட்சி தேர்தலிலேதான் முதன் முதலாக திராவிட முன்னேற்ற கழகம் நின்று வெற்றி வாகை சூடுகின்றது. மிக அழகாக வியூகம் வகிக்கின்றார் கலைஞர். நான்கு விதமாக சென்னையை அவர் பிரித்துக் கொள்கின்றார். அதாவது அலைகள் வீசுகின்ற தேசிய கட்சி, அப்பொழுது காங்கிரஸ், தேசிய கட்சிக்கு என்று சாதகமாக அலை வீசுகின்ற பகுதி எது? தேசிய கட்சிக்கு ஓட்டு போடுவார்கள், ஆனாலும் ஒரு ஊசலாட்டம் இருக்கும், என்ன செய்தார்கள் என்று அவர்களை மிக இலகுவாக நம் பக்கம் திருப்பி விடலாம். அவர்கள் எந்த பகுதி என்று அது இரண்டாவது பகுதி. மூன்றாவது பகுதி என்று யாருக்குமே இதுவரையிலும் நாங்கள் எல்லோர் மீதும் அதிருப்தியாக இருக்கின்றோம், ஆகவே யாருக்குமே ஓட்டு போட மாட்டோம் என்று நினைக்கின்றவர்கள் அவர்கள் ஒரு பகுதி. திமுகவிற்கு சாதகமாக இருக்கின்ற ஒரு பகுதி என்று நான்காக சென்னையை பிரித்துக் கொள்கின்றார். ஐம்பதுகளில் அவருடைய தேர்தல் யுக்தி என்பது இதுதான். வழுக்கு பாறையை போல அனுபவமற்ற நாங்கள் அதிலே ஏறினோம், கடும் உழைப்பால் முயற்சியால் வெற்றி கொடியை அந்த வழுக்கு பாறையில் நாங்கள் நாட்டி திரும்பினோம் என்று சொல்லி இருக்கின்றார். அழகாக அப்படி பிரித்து கொண்டு நாம் திமுகவிற்கு ஓட்டு போடுவோம் என்கின்ற பகுதியை தரி தவிர்த்து மற்ற மூன்று இடங்களிலும் நம்முடைய உழைப்பை செலுத்துவோம் என்று மற்ற மூன்று இடங்களிலும் உழைப்பை செலுத்துவோம் என்று கவனமாக உழைத்து முதன் முதலாக சென்னை மாநகராட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் கைப்பற்றுவதற்கான பெருமையை தேடித் தந்தவர் கலைஞர். அவருடைய அந்த அணுகுமுறையில் அவருடைய கடும் உழைப்பை நாம் நம்முடைய நெஞ்சங்களில் நிறுத்தி நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழியிலே நடந்து இந்த வெற்றிக்கனியை ஈட்டி தர வேண்டியது என்பது அரசினுடைய திட்டங்களை நாம் சாதனைகளை மற்றவரிடம் கொண்டு சேர்க்கும் பெரும்பொறுப்போடு இணைந்து செயல்பட வேண்டியது என்பது திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் இந்த கணத்திலே இருந்து உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயமாகும். அந்த உறுதியை ஏற்போம். இன்றைக்கு காலை கீழடியிலே நம்முடைய தாய்மடி கீழடி என்கின்ற உண்மையை மண்மூடி மறைக்க இந்த பாஜக அரசு எடுக்கின்ற முயற்சிகளுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம், மாணவர்களுடைய போராட்டத்தை மதுரையிலே நடத்தி காட்டினார்கள். திராவிடர் கழகம் ஒழுங்கமைவு செய்த அந்த போராட்டத்தில் நம்முடைய கட்சியின் சார்பாக நான் கலந்து கொண்டு பேசினேன். மிக முக்கியமாக நாடு எதிர்நோக்கி இருக்கின்ற அச்சுறுத்தல், ஒரு பக்கம் நிதி நெருக்கடி நம்முடைய முதல் அமைச்சருக்கு, மறுபக்கம் அரசியல் நெருக்கடி, அராஜக ஆளுநர்களால் தரப்படுகின்ற அரசியல் நெருக்கடி, மூன்றாவதாக பண்பாட்டு நெருக்கடி, சித்தாந்த நெருக்கடியையும் தருகின்ற இந்த அரசு முடிவுக்கு வர வேண்டும் என்றால் இருபத்தி ஆறாம் ஆண்டினுடைய தேர்தல் தமிழ்நாட்டிற்கு மட்டுமான தேர்தல் அல்ல, மாநில சுயாட்சிக்கான தேர்தல், இந்திய நாட்டின் ஒருமைப்பாட்டிற்கான தேர்தல் என்பதை நினைவில் வைத்துக் கொண்டு நாம் அத்தனை பேரும் உழைப்போம். நன்றி.